ஸோ அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கருணை மயமாகிறது. நமக்கே தெரியாம நம்ம மனசாகட்டும் நம்ம உயிர் சக்தியாகட்டும் ரொம்ப கருணை நிறைந்ததா மாறிடும். இப்படி கருணை நிறைந்ததா மாறுறதுனால நமக்கு என்ன அறிகுறி வரும் அப்படின்னா கண்களில் கண்ணீர் வரும். நீங்க ஒரு திரைப்படத்தை இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த தியான சாதனைகளில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு திரைப்படம் பார்க்கலாம், ஒரு நண்பர்களோட பேசலாம், இல்லைன்னா அது ஒரு இயற்கை சூழ்நிலையில் இருக்கலாம். அந்த சமயத்துல வராத கண்ணீர் நீங்க இந்த தியான சாதனைகளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு ஏன்னே தெரியாம திடீர்னு கண்கள் இருந்து கண்ணீர் வரும். ஒரு காரணம் இல்லாம நீங்க அழுவீங்க. உங்க மனசு ரொம்ப ஒரு லேசான மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க தெய்வீகத்தை நெருங்கிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கருணை உங்களுக்கு வேற எந்த விதத்துல உபயோகமாகும் அப்படின்னா, எந்த உயிர்களை பார்த்தாலும் ரொம்ப பாவம் பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு ஈ எறும்பு கூட ஒரு தண்ணியில இருந்துன்னா அதை போய் காப்பாத்தி விடுவீங்க. ஏதாவது ஒரு